மடப்புரம் அந்த மர மரணத்திலையும் அந்த காவல் கொலையிலையும் இறந்து போன அந்த பையன் மேல அந்த ஒன்பதரை சவரன் நகை காணாம போச்சுன்னு சொல்ற குற்றச்சாட்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் மீதோ அந்த குடும்பத்தார் மீதோ அவன் தம்பி மீதோ எந்த விதமான குற்ற வழக்குகளும் இல்லை. எனக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, இந்த அம்மா நிஜமாவே நகை போட்டு வந்துச்சா, அங்கதான் கொண்டாந்துச்சா, இல்லை எங்கேயாவது விட்டுட்டு வந்துருச்சா? இது ஏன் இந்த இந்த நபர் மீது, இந்த அஜித்குமார் மீது ஏன் அவங்க இந்த குற்றத்தை வந்து சுமத்துறாங்க? இது என்ன காரணமும் பெரிய மர்மமான பல கேள்விகள் ஒளிஞ்சிருக்கு. இந்த வழக்கில் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள்னு யாரோ ஒருத்தர் இருக்கார். அந்த நபர் தான் இதற்கு சூத்திரதாரி. அந்த ஆள் வந்து போலீஸே இல்லைங்க, அந்த சினிமாவில் டைலாக் சொல்லுவாங்க பொறுக்கின்ற மாதிரி, அதை விட கேவல பிறவியாக தான் இருக்கான். இதில் ஒரு சாதி பிரச்சனை வேற கலப்ப பார்த்தாங்க. ஒரு பக்கம் இந்த தேவேந்திர குல வேளாளர், ஒரு பக்கம் வந்து தேவர் சமூகம் அப்படிலாம் கதெல்லாம் கட்டினாங்க. இந்த கொலையில், அதுவும் காவல் கொலை, படுகொலை, கொடூரமான கொலையில் ஜாதி எங்கேருந்து வந்துச்சு? யார் இப்போ பேசுறார, பொங்கி வராருல எடப்பாடி பழனிசாமி, இவருக்கு என்ன தார்மீக அடிப்படையில் அறிவு இருக்கு அவருக்கு? எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, முதல்வராக இருக்கவே தகுதி இல்லாதவர். காவல்துறை யாருடைய ஏவல் துறையா மாறி போச்சு. முதல்வர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை.
அப்ப யாரோட கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கு?
இந்த அஜித்குமார் விஷயத்துல தமிழக அரசோ முதல்வர் ஸ்டாலினோ இந்த அளவுக்கு மெத்தனமாக இவ்வளவு ரொம்ப ஸ்லோவாலாம் இருந்தார்னா இன்னும் போற இன்னும் எட்டு மாசத்துக்குள்ள தமிழ்நாட்டை நாசக்காடாக்கி மொத்த பழியும் ஸ்டாலின் மேல போட்டுருவாங்க.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் Kodangi Abraham அவர்கள். வணக்கம் சார். இன்னைக்கு தமிழ்நாடே பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் அஜித்குமாருடைய லாக்அப் டெத்து தான். ஆனால் இந்த விஷயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறங்கி வந்து அந்த அஜித்குமாருடைய அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு, வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
சாரிமா அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக என்னன்னா, இது வந்து ஒரு நல்ல ஒரு மூவ். உண்மையிலேயே இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது.
எந்த ஒரு முதலமைச்சரும் இது வரைக்கும் சாரி கேட்டதே கிடையாது எந்த ஒரு விஷயத்துக்கும்.
இல்லை, எந்த விஷயத்துக்கும் சாரி, அதுவும் சாமானிய ஒரு மக்கள்கிட்ட போய் பெரிய பெரிய முதலாளிகள் பெரிய நபர்கிட்டலாம் அவங்க ஏதாவது பேசியிருக்கலாம், மறைமுகமாக பேசியிருந்திருக்கலாம், அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கட்சிகள் கட்சி தலைவர்கிட்ட பேசியிருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சாதாரண குடிமகன் கிட்ட இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அந்த குடும்பத்துல ஃபோன் பண்ணி, நிறைய குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி முதல்வர்கள் பேசுறது ரொம்ப இயல்பு. இப்போ ரொம்ப அது வந்து இந்த வீடியோ கால்லாம் வந்துட்ட பிறகு ரொம்ப இது ரொம்ப இயல்பா நடக்கிற விஷயம்.
இந்த டிஜிட்டல் உலகத்துல இயல்பா நடக்கக்கூடிய விஷயமா மாறி போச்சு.
ஆனா இந்த இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மடப்புரம் பத்ரகாளி அம்மனுடைய கோயிலினுடைய அந்த காவலாளியா இருந்த அந்த அஜித் குமாருடைய மரணம், மரணம்னு சொல்ல முடியாத கொலை, படுகொலை, கொடூர கொலை.
போலீசார் நிகழ்த்திய படுகொலையா?
ஆமா ஆமா, காவல் படுகொலை.
காவல் படுகொலை எதுவும் வந்து இப்ப போலீஸ்காரன்னு தனியா அவங்கள வந்து ஐடென்டிபிகேஷனே பண்ண வேணாம். இது வந்து பூரா போலீஸ் மாதிரியே தெரியல, பூரா பொறுக்கிங்களா.
இது போலீஸ் பண்ண முதல் கொலைன்னு சொல்லலாமா?
முதல் கொலையா கிடையாதுங்க இது.
ஆ,
இதை இதை நம்ம எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த அஜித்குமாருடைய இந்த சம்பவம் ஒரு மன்னிப்பு கேட்ட விஷயம், அம்மா மன்னிச்சிருமான்னு கேட்ட விஷயத்தை ஒரு ஓரமா வச்சிருங்க. நான் உங்களுக்கு ஒரு பிளாஷ்பேக் ஒன்று சொல்றேன். காவல்துறை எப்படிப்பட்ட செயல்பாடுகளை தமிழ்நாடு காவல்துறை காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கணும். ஐம்பத்தி ஏழு அந்த காலகட்டத்துல செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி தமிழ்நாடிய உலுக்குன்னு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்கவே மாட்டார்கள், மறக்கவும் முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு வந்து முதுகுளத்தூர் கலவரம் குறித்து நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம். அந்த காலகட்டத்துல அந்த கலவரத்தை அடக்குவதற்காக பல முயற்சிகளை அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப யார் ஆட்சியில் இருந்தாலும் நல்லா தெரியும், அது ஞாபகப்படுத்தணும் அவசியம் இல்லைனாலும் நான் ஞாபகப்படுத்துறேன். அப்ப காமராஜர் ஆட்சி, அவர் தான் ஆட்சியில் இருக்கார். செப்டம்பர் மாசம் பதிமூணாம் தேதி சென்னையிலிருந்து மதுரைக்கு போறார் காமராஜர். மதுரை சர்க்கியூட் ஹவுஸ்ல காவல்துறை அதிகாரிகளோடு அரசு அதிகாரிகளோடு ஒரு கூட்டம் போடுறார். சர்க்கியூட் ஹவுஸ்ல ஒரு கூட்டம் நடக்குது. விடிய விடிய அந்த கூட்டம் வந்து போயிட்டு இருக்கு. அப்ப ஊர் முழுக்க தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல கலவரம் நடந்துட்டு இருக்கு. இந்த கலவரத்தை அடக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு. ஏன்னா நீங்க கேட்ட கேள்விக்கு இது என்னடா சம்பந்தம்னு பார்வையாளர்கள் நினைச்சாலும் அவங்க நான் சொல்லி முடிக்கும் போது அவங்களுக்கு புரியும். அப்படி அந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போது காவல்துறைக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கப்படுது. அது என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பின்னாடி தான் தெரியும். அந்த நிகழ்வு பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு ஐந்தரை மணி போல பொழுது, அதாவது விடிந்து விடியாத அந்த அதிகாலை வேளையில ஒரு கிராமத்துக்குள்ள போலீஸ் படை போச்சு. போயிட்டு அங்குள்ள ஆண்களை ஆண்களை மட்டும் தனியா தேடி தேடி பிடிச்சு அடிச்சு தூக்கிட்டு வராங்க. பெண்கள் குழந்தைகளை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. அடிச்சதுல ஒரு அஞ்சு பேரை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்துட்டு போறாங்க. இது ஒரு பெரிய கதை, மிக நீண்ட ஒரு கதை இல்ல, நிஜம். மிக நீண்ட கொடூரமான கொடிய வேதனை மிக்க ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நடந்துச்சு. அந்த தனியாக பிரித்து எடுக்கப்பட்ட அந்த ஐந்து நபர்கள், அது முன்னாடி அடியெல்லாம் எப்படி இருக்கும்னா சினிமாவில் தாங்க இப்பெல்லாம் நிறைய பாக்குறோம் நம்ம. ஒரு சின்ன ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ள ஐம்பது பேர் தான் நிக்க முடியும் அப்படின்னா அங்க இருக்கிற ஆண்கள்ல நூறு பேர்னா நூறு பேர் அந்த வட்டத்துக்குள்ள நிறுத்துறாங்க. அந்த வட்டத்தை விட்டு இவர்கள் போலீஸ் போட்ட வட்டத்தை விட்டு யாருடைய கால்கள் எல்லாம் வெளியில வருதோ அவங்களுக்கெல்லாம் லத்தியில் அடிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
தனுஷ் நடிச்ச கர்ணன் படத்துல வந்த கடைசி காட்சி மாதிரி கிட்டத்தட்ட.
அதை விட கொடூரம் அது வந்து ஒரு ஒரு துளி, அதை விட மிக கொடூரம். அடி நம்ம மேல படக்கூடாதுன்னு அந்த நபர் உள்ள போனா உள்ள இருக்கிற நபர் வெளியில வராரு. எல்லாரும் அடிச்சு சோர்ந்து போய் மயங்கி விழுற நேரத்துல ஒரு அஞ்சு பேரை மட்டும் அங்கிருந்து பிடிச்சு எடுத்துட்டு போறாங்க. எடுத்துக்கிட்டு போனவர்களை இதெல்லாம் இப்ப அஞ்சரை மணி காலையில உள்ள போய் பத்து மணிக்கெல்லாம் நடந்துட்டு இருந்த சம்பவம். பத்து மணிக்கெல்லாம் ஒரு நபர்ல ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு போயிட்டு ஏரிக்கரை, ஒரு ஏரிக்கரையில மதகு பக்கத்துல கூப்பிட்டு போய் அஞ்சு பேரையும் போலீஸ் சுட்டு கொன்னுருது. அடிச்சது பத்தாது, எப்படி சுட்டு கொன்னுது தெரியுமா? கையை கட்டி, வாயை கட்டி, கண்ணை கட்டி, கை கைகளை பின்புறத்துல கட்டி இப்படி முட்டி போட வைத்து அவர்களை கொன்றதாக அங்க நேரில் பார்த்த சாட்சியே நீதிமன்றத்துல சா வந்து சாட்சி சொன்னார். அப்ப அந்த பையனுக்கு ஏழு வயசு, சின்ன பையன்.
இது எப்படி இவ்வளவு ஆதாரப்பூர்வமா ஆணித்தரமா ஐம்பத்தி ஏழு நடந்த கதையை நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா, நேரில் பார்த்த சாட்சியாக அந்த ஏழு வயது ஆடு மாடு மேய்க்கிற அந்த சிறுவன் அந்த காட்சி எப்படி பார்த்திருக்கான்னா, அந்த ஏரிக்கரையில் இருந்த மிகப்பெரிய மரத்துல போலீஸ் வரதை பார்த்துட்டு அவன் உடுத்திருந்த துணி வந்து அவன் சட்டை பேண்ட் எல்லாம் போடலங்க. கிராமங்கள்ல அந்த காலத்துல கிடையவே கிடையாது, கோவண துணி தான் போட்டிருக்கான். அதோட மேலே ஏறி மரத்துல ஒளிஞ்சிக்கிட்டு, அந்த மரம் வந்து இலைகளோடு முழுமையாக அந்த மரம் தெரியல எதுவுமே. அவன் ஒளிஞ்சிருந்து அவன் தான் ஐ விட்னஸ், அதை பார்க்கறான், அதுதான் சாட்சியா சொல்றான். பல ஆண்டுகளுக்கு பின்னாடி நான் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று எடுத்தேன். அந்த டாக்குமெண்ட்ரி பசும்பொன் தேவர் வரலாறு அந்த டாக்குமெண்ட்ரியோட பேர். அந்த ஆவணப்படுத்துகிற சில விஷயங்கள் போகும்போது அவருடைய வாழ்க்கையில இந்த சம்பவம் மிக முக்கியமான சம்பவம். கீழத்துவல்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் நடந்த சம்பவம் தான். அந்த நேரில் பார்த்த சாட்சியை நான் வயதானவராக சந்திச்சேன் நேரில். அவருடைய ஐ விட்னஸ் அங்க என்ன பார்த்தாரோ அதை எனக்கு அவர் வந்து இதுதான் நான் பார்த்தேன், இதுதான் சாட்சியாக சொன்னேன் அப்படின்னு தகவல். இது எதற்காக இங்க நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, அப்படி சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த ஐந்து பேர் அந்த ஐந்து பேர் மீதும் அது வரைக்கும் எந்த விதமான குற்ற வழக்குகளோ குற்றச்சாட்டுகளோ அந்த கிராமத்தின் மீதும் கிடையாது, அவர்கள் மீதும் கிடையாது. அப்ப காவல்துறை ஏன் அந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்தது? இதுவரைக்கும் விடை தெரியாத ஒரு மர்மமான கேள்வி. அப்படித்தான் இந்த மடப்புரம். இப்ப நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இது வரைக்கும் அந்த ஐந்து பேர் குடும்பத்துக்கு எந்த விதமான ஒரு நிதி உதவியோ எந்த விதமான உதவித்தொகையோ வழங்கப்படல. அந்த உடம்ப கூட அந்த மக்களுக்கு தராம போலீஸே எடுத்துட்டு போய் வேற ஒரு ஊர்ல எரிச்சு சாம்பல் ஆக்கிட்டாங்கன்றதான் வரலாறு, நிஜ வரலாறு. இப்ப அஜித்குமாருடைய மரணத்துக்கு வந்துருவோம். மடப்புரம் அந்த மர மரணத்திலையும் அந்த காவல் கொலையிலையும் அந்த அந்த தம்பி மேல, அந்த இறந்து போன அந்த பையன் மேல இதர் இது இது வரைக்கும் இந்த சம்பவத்திற்கு முன்பு வரைக்கும் அந்த ஒன்பதரை சவரன் நகை காணாம போச்சுன்னு சொல்ற குற்றச்சாட்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் மீதோ அந்த குடும்பத்தார் மீதோ அவன் தம்பி மீதோ எந்த விதமான குற்ற வழக்குகளும் இல்லை அப்படின்றத ஆணித்தரமா எல்லாரும் சொல்லுகிற தகவல். நம்ம விசாரிச்ச வகையில அதுவும் உண்மை. அப்ப குற்ற வழக்குல எந்த விதமான முகாந்திரமும் இல்லாத ஒருத்தனை கூட்டு போய் ஒரு ஒன்பதரை சவரனுக்காக எஃப்ஐஆரே போடலங்க. எஃப்ஐஆர் போடாத ஒரு வழக்கு, எஃப்ஐஆர் போடாத ஒரு வழக்கு, அதுவும் தனிப்படை விசாரிக்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த அம்மா, அந்த டாக் மருத்துவர்னு சொல்லக்கூடிய அந்த நிக்கிதா, அவங்க தான் அந்த கம்ப்ளைண்ட், அவங்க அம்மாவுடைய நகை தான் காணோன்றாங்க. எனக்கு இந்த ரெண்டு பேர் மேலேயே சந்தேகம் இருக்குங்க. இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு சதிக்கு உட்பட்டு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்தி தமிழக அரசின் மீதும் இந்த திமுக அரசாங்கத்தின் மீதும் ஒரு அவதூறை கிளப்புவதற்காக யாரோ செய்த சதி வலையில இவர்கள் சூத்திரதாரிகள். எனக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு பேர் மேலேயும் ஏ ஏ டூ ஏ த்ரீயா மாத்தணும். இந்த நிக்கிதாவை அரெஸ்ட் பண்ணணும். இவங்க தான் இந்த கொலைக்கு முழுக்க முழுக்க காரணம்.
நிகிதா தமிழ்நாடு கிடையாதா?
அவங்க வந்து எந்த ஊர்க்காரங்கன்றதான் இனிமே எல்லாம், ஏன்னா மதுரைக்காரங்கன்றாங்க, எனக்கு முழுமையான அந்த விவரங்கள் இனிமே தான் தெரிய வரும். இந்த சம்பவத்துல அவங்க காவல்துறையில எழுத்துப்பூர்வமாக புகாரே தரல.
ஹண்ட்ரடு கால் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய நகை காணா போயிடுச்சு ஒரு விஷயம் சார் நான் தெளிவா சொல்றேன். அவங்க வந்து பேட்டி நீங்க அந்த பேட்டி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்தேன் எங்க அம்மாவுக்கு வந்து அவங்களால நடக்க முடியாது, வீல் சேர் கேட்டேன், அந்த ஹெல்ப் கேட்டேன், அவர் வந்து ஐநூறு ரூபா காசு கேட்டாரு, அப்பயே ஆர்கியூ பண்ணாரு. எல்லாருக்கும் இயல்பா எழும்புகிற கேள்வி, ஒரு கேரக்டர் உங்ககிட்ட ஆர்கியூ பண்ண கேரக்டர் கிட்ட விலை உயர்ந்த காரை நீங்க நம்பி எப்பா காரை பார்க் பண்ணிட்டு வா. ஏன் சார் அது என்ன கோயிலா இல்லைன்னா வந்து நட்சத்திர ஹோட்டலா சார் அது வேலட் பார்க்கிங் வைக்கிறதுக்கு? கோயிலுக்கு சாமி கும்பிட தானே போறீங்க, ஏன் பார்க் பண்ணிட்டு வர முடியாது உங்களால? எப்படி முன்பின் தெரியாத ஒருத்தட்ட சாவி கொடுப்பீங்க? மிகப்பெரிய இமாலய கொஸ்டின். அதோடு சேர்ந்து இவங்க சாவி கொடுத்துட்ட பிறகு சாமி கும்பிட்டு வந்துட்ட பிறகு கார் எடுத்துட்டு பல கிலோமீட்டர் போன பிறகு தான் சந்தேகம். இவங்க நகை எடுத்து பார்க்கும்போது நகை இல்ல, கவர் எல்லாம் பிரிஞ்சிருக்கு, பேக் எல்லாம் செதறி இருக்குன்னு தகவல் சொல்றாங்க. அதன் பிற்பாடும் எழுத்துப்பூர்வமான தகவல் இல்லை, போன்ல தான் தகவல் சொல்றதா புகார். முதல் முதல் கட்டமா எஃப்ஐஆர் போடாத ஒரு வழக்குல எப்படி சார் குற்றவாளின்னு சொல்லி இவரை நீ தீர்மானிச்சு அடிக்க முடியும்? இந்த மருத்துவர், இந்த இந்த புகாருக்கு புகார்தாரராக இருக்கிற இந்த மருத்துவர் நிக்கிதாவும் உங்க அம்மா இருக்காங்கல்ல, இவங்களே இந்த வழக்கில் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல, அதன் பிற்பாடு எழுதி வாங்கியிருக்காங்க, அது வேற விஷயம்னு வச்சுங்களேன். ஆரம்ப கட்டம் இதில் இதில் இன்னொரு விஷயம், தனிப்படை விசாரிக்கிற அளவிற்கு இங்கே என்ன பெரிய பெரிய அழுத்தம் வந்துருச்சுன்னு தெரியல சார். இது வந்து ஒரு திருட்டு வழக்கு சார். ஒரு அதாவது உண்மையிலேயே எனக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, இந்த அம்மா நிஜமாவே நகை போட்டு வந்துச்சா, அங்கே தான் கொண்டாந்துச்சா, இல்லை எங்கேயாவது விட்டுட்டு வந்துருச்சா? இது ஏன் இந்த இந்த நபர் மீது, இந்த அஜித்குமார் மீது ஏன் அவங்க இந்த குற்றத்தை வந்து சுமத்துறாங்க? இது என்ன காரணமும் பெரிய மர்மமான பல கேள்விகள் ஒளிஞ்சிருக்கு. எனக்கு இன்னொரு சந்தேகமும் பெருசாக இருக்குது. என்னென்னா, இதை விட நூறு சவரன் இரநூறு சவரன் கொள்ளையடித்த வழக்கில் கூட திருடியவர் மாட்டிக்கிட்ட பிறகு நாமங்க நான் தாங்க திருடினேன்னு ஒளிஞ்ச இடத்த திருடி பதுக்குன இடத்தெல்லாம் கூட்டு போகாம கூட அவனை ராஜ மரியாதையோடு தான் அவனை நடத்தினதான் நம்ம பார்த்து பார்த்துருக்கோம். நிறைய சம்பவங்களை அப்படி பார்க்குறோம். எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் திருட்டு வழக்கில் காவல்துறை கூட்டு போகிறதும் அடிக்கிறதும், அப்புறம் திருப்பி அவனை வந்து ஜாமீனில் வெளியே வர்றதும், அவனே சொந்த ஜாமீனில் வெளியே வர்றதும், நீதிமன்றத்துக்கு போய் பல முறை சிறை சென்றும் வெளியே வந்தவங்க தொடர்ந்து அது வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்கிறக்கூடிய, அதாவது தொடர் குற்ற வழக்குகளில் ஈடுபடக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு இது ரொம்ப சர்வ சாதாரணமான வழக்கு விஷயம்.
ஆனால் பொதுவாக திருட்டு வழக்கில் கைதாகக்கூடிய கைதிகளை மேலே கை வைக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்கிறதான ஒரு சொல்லாடல் இருக்குது. ரேப் கேஸில் மாட்டக்கூடிய அக்யூஸ்டையே அடிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் திருட்டு வழக்கில் கைதான அக்யூஸ்டை?
இல்லை கா காவல்துறை வந்து யாரையும் அடிப்பதற்கு எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை சார். அது திருட்டு வழக்காக இருக்கட்டும், ரேப்பாக இருக்கட்டும், இல்லை what ever, எந்த வழக்கா, குற்ற வழக்கு, குற்றம் சாட்டப்பட்டுருச்சா உனக்கு என்ன வேலை? குற்ற வழக்கில் அவன் எந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கான் அவன் மீது எல்லாம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்தில் அதை கொண்டு போய் ஆஜர்படுத்துகிற வேலை தான் காவல்துறையுடைய வேலை. அதன் பிற்பாடு காவலில் எடுத்து அவன்கிட்ட அந்த பொருட்களை ரெக்கவரி பண்ணுறதுக்கு நீங்கள் விசாரிக்கலாமே தவிர அப்போ கூட அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இது எல்லாமே இவர்களாக எடுத்துக்கிறது.
தனக்கு கிடைத்த அதிகாரம் வானளாவிய அதிகாரம்னு சொல்கிற மாதிரி காவல்துறை அதுவும் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு இப்போ ரொம்ப மோசமாக போயிடுச்சு. இந்த சம்பவத்தில் தனிப்படை யூஸ்வலாகவே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தனிப்படைனா ஒரு எஸ்ஐ தலைமையில் ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் தனிப்படை அமைச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஒரு டிஎஸ்பி தலைமையில் அதற்கு கீழே ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸு, ரெண்டு எஸ்ஐஸு, ஸ்பெஷல் எஸ்ஐஸு இப்படிலாம் இருப்பாங்க.
ஆனா இந்த வழக்குல
இந்த வழக்கில் அப்படி எந்த தலையே இல்லாத முண்டமாக இருக்கிறவங்க தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக மன்னிக்கணும். ஆனால் இந்த வழக்கில் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள்னு யாரோ ஒருத்தர் இருக்கார். அந்த நபர் தான் இதற்கு சூத்திரதாரி. அந்த ஆள் வந்து போலீஸே இல்லைங்க. அந்த சினிமாவில் டைலாக் சொல்லுவாங்க பொறுக்கின்ற மாதிரி, அதை விட கேவல பிறவியாக தான் இருக்கான் இந்த நபர். இந்த மாட்டிக்கிட்டாங்க பாருங்க. இப்போ இப்போ அடித்து அதுவும் ஒரு வீடியோ ஒன்று, அதுவும் முப்பது செகண்ட் வீடியோ தான் வந்திருக்கு. அந்த வீடியோவில் சிக்கி அந்த போலீஸ்காரருடைய மனைவிமார்கள்லாம் போராட்டம் நடத்தினாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் ரொம்ப வேதனையின் உச்சத்தில் இல்லை, ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு இந்த மாதிரி நபர்கள் இருக்காங்களே. எங்கள் வீட்டுக்காரா போய் அடித்தாங்க, யாரோ சொன்னாங்க, மேலதிகாரி சொன்னதுனால எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சாங்க. மேலதிகாரி சொல்லுவார், கொலை செய்ய சொன்னாரா மேலதிகாரி? ஓப்பனாக சொல்லுங்க. ஆமாம், எங்கள் வீட்டுக்காரருக்கு மேலதிகாரி உத்தரவிட்டார் கொலை பண்ண சொல்லி, அதனால தான் கொலை பண்ணாங்கன்னு சொல்லுங்க. கொலை செய்தவனை விட கொலை செய்ய தூண்டியவனுக்கு தான் அதிக தண்டனை. அப்போ அந்த தண்டனைக்கு உள்ளாக்குன அந்த அதிகாரி யாரு? இப்போ இந்த ஹெட் கான்ஸ்டபிளும் அந்த இருக்கிற அந்த ஆறு அஞ்சு போலீஸ்காரங்க இருக்கிறாங்க இல்லையா, இதில் அஞ்சு பேர் மேலே தான் வழக்கு, அஞ்சு பேர் மேலே தான் கைது ஆயிருக்கு. டிரைவர் டிரைவரை ஓட்டின டிரைவர் விட்டாங்களாம். அப்போ டிரைவர் தப்பே பண்ணலையா, அவரும் தான் அடிச்சதா கூட இருந்து அடி வாங்கின இன்னொரு தம்பி வந்து சொல்லியிருக்கிறான். அப்போ அவரே ஏன் டிரைவரை விட்டீங்க நீங்கள்? இதில் ஒரு சாதி பிரச்சனை வேற கலப்ப பார்த்தாங்க. ஒரு பக்கம் தேவேந்திர குல வேளாளர், ஒரு பக்கம் வந்து தேவர் சமூகம் அப்படின்லாம் கதெல்லாம் கட்டினாங்க. இந்த கொலையில், அதுவும் காவல் கொலை, படுகொலை, கொடூரமான கொலையில் ஜாதி எங்கேருந்து வந்துச்சு? இந்த போலீஸ் இவர்கள் வந்து போலீஸாக இருக்க தகுதியே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பத்திரிகையாளராக குற்றம் சாட்டுற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நபர்கள் இந்த ஆறு பேர் இது சம்பந்தமான மேலதிகாரி, அது சும்மா டி டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்பியை காத்திருப்பவர் பட்டியல் அமைச்சு, அதெல்லாம் அந்த அந்த கதையே நடக்காதுங்க. எல்லார் மேலும் கொலை வழக்கு தான் பதிவு பண்ணணும். நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் இது என்ன இன்னைக்கு நேரத்தான் நடக்குது அப்படின்னு நம்ம கேட்டுட்டு சர்வசாதாரணமாக கடந்து போயிடக்கூடாது. இனி எப்போதும் நடக்கக்கூடாதுன்னு தான் முதல்வரே வந்து மன்னிப்பு கேட்கிறார். இப்போ முதல்வர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு என்ன நடந்துருச்சுன்னா, நிச்சயமாக அவர் ஒரு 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 குடிமகன்ட்டே மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் என்ன
ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மன்னிப்பு கேட்டா சரியாயிருமா, சாரிம்மான்னு சொன்னா சரியாயிருமா, ஒரு முதலமைச்சர் சாரி கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது சாரி கேட்க வேண்டிய விஷயமா அப்படின்னு, இது வேற மாதிரி இல்லை, நடக்கக்கூடாத சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படி இல்லை நீங்க வருத்தம் தெரிவிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வேற பேசுறாரு.
எடப்பாடிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதை பற்றி பேசுவதற்கு துளியும் அருகதை இல்லாத ஒரு மனிதர்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்கள் பேசலாம், நாம் பேசலாம், ஊடகத்தில் இருக்கிறோம், நாம பேசலாம், சாதாரண மக்கள் கூட பேசலாம். ஏன்னா எடப்பாடி இதை விட கொடூரமா, அவர் அதற்கு தகுதியே இல்லாத நபர்னு சொல்றேன் நான்.
எதிர்கட்சி தலைவர் தானே எடப்பாடி பழனிசாமி,
ஏன் சொல்றேன் ஏன் சொல்றேன் அவர் ஆட்சி காலத்தில் இதே வைரஸ் காலகட்டத்தில் அந்த இந்தியாவில் உலகம் முழுக்க உலுக்கிய ஒரு சம்பவம் வந்து தந்தையும் மகனும் அவங்க சாத்தான்குளம் சம்பவத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸோட அந்த சம்பவத்தை இன்னைக்கும் மறக்க முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? சாத்தான்குளம் ஆசன வாயுல லத்தியை விட்டு
இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த கொடூர கொலையை கொடூர இதே மாதிரி எப்படி அஜித்குமாருக்கு நடத்தப்பட்டுச்சோ, இதுலையாவது ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சிது, ஒரு முப்பது செகண்ட் வீடியோ ஃபுட்டேஜ் அடிக்கிற அங்கே எதுவுமே கிடைக்கல. வைத்து எந்த விதமான விஷயமும் இல்லாமல் அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. நேரம் தவறி அவங்க வந்து கடையை திறந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அதன் பின்னணியில் இருந்ததும் மிகப்பெரிய சதி. அந்த சதியை இவர் எப்படி சொன்னார்? யார் இப்போ பேசுகிறார, பொங்கி வராருல எடப்பாடி பழனிசாமி, இவருக்கு என்ன தார்மீக அடிப்படையில் அறிவு இருக்கு அவருக்கு? எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, முதல்வராக இருக்கவே தகுதி இல்லாதவர். அதனால தான் மக்கள் அவரை தூக்கி கடாச்சிட்டாங்க, இனிமேல் நீ லைக் பண்ண மாட்டே போயிரு கிளம்பின்ட்டு. அவர் என்ன சொன்னார் அந்த சம்பவத்தில்? மூச்சு திணறல் காரணமாக ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. நான் இன்னைக்கு நடந்த அதுக்காக நான் வந்து அஜித்குமார் மரணத்தை வந்து நான் வந்து அவங்க வந்து நியாயமா அப்படின்லாம் நான் சொல்ல வரல. இது அதை விட மோசம். இங்க என்ன ஒப்பிடுறேன் நானுன்னா, மூச்சு திணறல் காரணமாக செத்து போயிட்டாங்கன்னு ஒரு முதல்வராக இருந்தவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை விட இப்ப இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் வந்து இந்த சம்பவம் நடந்த உடனே, இது மிக மோசமான சம்பவம்னு தெரிஞ்ச உடனே சம்பவத்துக்கு சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் அந்த வழக்கையே மாத்திட்டார். இப்போ அது வந்து சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடலாம நீதிமன்றம் அறிவுறுத்திய போதும் சிபிஐ விசாரணைக்கு மாத்திட்டார்.
ஆனால் இப்படி ஒரு தமிழக அரசு, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக அரசு எந்த காலகட்டத்திலையுமே சிபிஐக்கு ரெஃபர் பண்ணதா சரித்திரமே கிடையாது.
இல்லை, அதுதான் இது என்னன்னா, இதில் ரொம்ப தெளிவாக கிளவராக முதல்வர் வந்து தன்னுடைய முதல்வர் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்வதற்கான இதெல்லாம் ஸ்டெப்பு, இது தப்பு இல்லை. ஆனால் இன்னும் நான் வந்து எனக்கு ரொம்ப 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 மோசமான ஒரு ச சம்பவத்தை நோக்கி தமிழகம் நகர்ந்து கொண்டிருக்கிறதான ஒரு பயம் இருக்குது, அச்ச உணர்வு இருக்குது.
என்ன பயம்? என்ன மோசமான தமிழகம்?
ஏன்னா காவல்துறை யாருடைய ஏவல் துறையாக மாறி போச்சு. முதல்வர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை,
அப்ப யாருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கு?
மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அல்லது மத்திய அரசினுடைய கைக்கூலியா இருக்கிற யாரோ கருப்பாடுகள் காவல்துறையில் இருக்காங்க. இந்த சம்பவம் எனக்கு ஏதோ தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்துற வகையில காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகள் மூலமாக படுகொலை நிகழ்த்தி இந்த சம்பவத்தின் மூலமாக இந்த அரசு மீது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தினா அதன் மூலமா என்ன சார், இன்னும் எட்டு மாசத்துல எலெக்ஷன் சார், எட்டு மாசத்துக்குள்ள ஆட்சி மாற்றத்துக்கான வழிவகுக்கிற விஷயம் இது. இன்னைக்கு மக்கள் எல்லாம் கொந்திச்சு போயிருக்காங்க, கொதிச்சு போயிருக்காங்க. எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லாத ஒரு நபரை, இதுவரைக்கும் எந்த தப்புமே செய்யாத ஒரு பையனை, அவன் தான் வருமான ஆதாரமா இருக்கிறான் அந்த குடும்பத்துல. தினம் தினம் அவன் சம்பாதித்து வருகிற தொகை வைத்து அந்த குடும்பம் வாழ்வாதாரமே, வாழ்வாதாரத்தை வேரோடு பிடுங்கி இருக்கிறது இந்த காவல் உடை அணியாத காவலில் இருக்கிற காவலாளிகள் இல்லை காவல்துறைன்னு சொல்லப்படுகிற இந்த மோசமான நபர்கள், கொலையாளிகள், கொலைகாரன் தானே இவனுங்க. இவங்களுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? ஸோ இந்த இந்த தப்பான நபர்களுடைய செய்கைக்கு யார் காரணம்? யார் இவர்களை அடித்துக் கொள்வதற்கு உத்தரவு போட்டது? இது வரைக்கும் வெளியில் வரலங்க அந்த விஷயம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அது எப்படி வெளியில் வராமல் போகும்? இப்போ இந்த அஜித்குமாருடைய மரணத்தில் உரிய இழப்பீடு வாழணும்னு எல்லாரும் கேட்பாங்க.
நம்மளும் அந்த கேள்வி தான் வைக்கிறோம். ஆனால் அதற்கு இன்னொரு சொல்யூஷனும் சொல்கிறோம் நம்ம. இவர் முதல்வர் உடனே என்ன பண்ணுறாரு, கடைசி ஆயுதமாக என்ன யூஸ் பண்ணுவாங்க? தமிழக அரசு சிபிஐ விசாரணை வேண்டும், இது உங்கள் விசாரணை உருப்படாது, சிபிசிஐடி உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும், சிபிஐ தான் வானத்திலேருந்து குச்சிட்டவங்களான்லாம் ஜெயலலிதா அவர்கள் கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த சிபிஐ விசாரணை தான் வேணும்னு எல்லாரும் கேட்பாங்க. எடப்பாடி உட்பட அதை கேட்கலாம்னு நினச்சிருப்பாரு, அதுக்குள்ள இவரே சொல்லிட்டாரா? இப்போ சிபிஐ விசாரணை நடத்தி அவர்கள் என்ன பண்ண போறாங்கன்றது அப்புறம் ரெண்டாவது விஷயம். அதே நேரத்தில் அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்தாருக்கு இழப்பீடு வழங்கணும்னா அரசு பணம், நீங்கள் கட்டுற நான் கட்டுற வரி பணத்தில் இருந்தாலும் நீங்கள் இழப்பீடு கொடுக்கக்கூடாது. இந்த கொலகாரங்க இருக்கிறாங்களா, அடிச்சான் பார்த்தீங்களா, இந்த கொலகாரன் அத்தனை பேருடைய சர்வீஸ் ரெக்கார்ட்லேருந்து காசை பிடுங்கி பிடிச்சிடணும். அந்த காசை நீங்கள் வந்து ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ என்ன இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு நினைக்குதோ அந்த இழப்பீடு தொகையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு அரசு வேலையை கொடுத்து, அந்த தம்பி ஒருத்தன் இருக்கான்,
அரசு வேலை தர்றதா பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
அதுதான் அந்த வேலையை கொடுத்து அதற்கு இழப்பீடு தொகை கொடு. இழப்பீட்டு தொகையை வசூல் பண்றது யார் தெரியுமா? அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி. இப்போ காத்திருப்போர் பட்டியல் போயிருக்காருல்ல, அவருக்கு தெரியாம ஒரு தனிப்படை செயல்படுமா சார்?
ஆனால் இப்போ ஒட்டுமொத்தமாக
அந்த ஏடிஎஸ்பிக்கு தெரியாம செயல்படுமா? டிஎஸ்பிக்கு தெரியாம செயல்படுமா?
ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தனிப்படையை டிஜிபி கலைச்சிட்டாரு.
எப்ப கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா சார்?
இப்போ
இந்த இந்த தனிப்படைன்ற பேரில் அவங்க அட்ராசிட்டி இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அராஜகம் சார் அது. அவர்களுக்கு வந்து அவங்க உடை அணிய மாட்டாங்க. உடை அணிய மாட்டாங்கன்னா என்ன, அவங்க வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸில் வரமாட்டாங்க. அவர்களுக்கு வாகனம் கொடுப்பாங்க, அவர்களுக்கு எல்லா அலவன்ஸ் கொடுப்பாங்க. எந்த எந்த ஊரில் ஒன்றாலும் போய் யாரை வேணாலும் பிடிப்பாங்க. கேட்டால் நான் ஸ்பெஷல் டீம் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு எந்த ஸ்டேஷன்லையும் வச்சுக்க மாட்டாங்க. தனியாக வச்சுட்டு போய் அவனை அடித்து துன்புறுத்துறது உங்களுடைய வழக்கம். இந்த கொடூரத்துக்கெல்லாம் யார் காரணம்? காவல்துறை. அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும். ஏன்னா ஆட்சி மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ஆட்சி தான் நிரந்தரம்னு சொல்ல முடியாது. இனிமே வரப்போகிற ஆட்சி தான். எல்லா எல்லா மாநில அரசு மத்திய அரசு எல்லாத்துக்கும் சொல்கிறேன் நான். இப்போ மோடி அவர்கள் தான் நான் இந்த ப பிரதமராக காலங்காலத்துக்கு இருப்பார்லாம் சொல்ல முடியாது. அடுத்து தேர்தல் வந்தால் மக்கள் மோடியை கூட தூக்கி போட்டுருவாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் இருக்காரு, நேற்று யார் இருந்தா, அதுக்கு முன்னாடி யார் இருந்தா, கடந்த ஆட்சி யார் இருந்தாங்க? ஸோ அதனால் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் மக்களுக்காக வேலை செய்கிறீங்க. அதிகாரிகள் அனைவருமே ஐம்பத்தெட்டு வருஷம் அறுபது வருஷம் நீங்கள் அதிகாரியாக இருக்கிறீங்க, மக்களுக்காக தான் வேலை செய்கிறீங்க. உங்களுக்கு அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க. மக்கள் கட்டுக்கிற கட்டுக்கிற வரி பணத்தில் தான் உங்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்குது. அதை கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். சர்வீஸ் பண்ண தான் வந்திருக்கீங்க. அதிகாரம் ஆணவத்தில் ஆடினாங்கன்னா எல்லாருடைய ஆணவ போக்கும் அடிக்கப்படும். இப்போ ஒன்று சாத்தான்குளத்தில் நடந்ததுங்க, அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
கேஸ் நிலுவையில் தான் இருக்குது.
இன்னும் அது நிலுவையில் இருக்குது. இவ்வளவு வேண்டாம், மூன்று மாநில அரசுகள் தேடிக்கிட்டு இருந்த சுட்டு கொன்னுட்டோன்னு ஒரு சொன்னாங்க. அந்த கொலையிலே இன்னும் அந்த சுட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தில் நிறைய மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். அதில் எல்லாருக்கும் பயங்கரமாக ப்ரொமோஷன்லாம் கொடுத்தீங்க.
இப்போ எதுவும் நடக்காமல் இருக்கா? இல்லை எல்லா ஊர்கள்லையும் பார்ப்பேன். இப்போ யாரும் வந்து தனியாக அதுக்குன்னு ஆட்களே இல்லைங்க சார். போலீஸ்காரனுக்கு தெரியாமல் எங்கேயும் திருட்டு நடக்கிறதே இல்லைங்க. போலீஸ்காரனுக்கு தெரியாமல் எந்த சம்பவம் நடக்கிறதே இல்லைங்க. ஏன்னா எல்லாரோடையும் இவங்க கை கோத்துக்கிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சி வரும்போது அவங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. அவங்க வந்து இன்னொரு கட்சி வந்துச்சுன்னா அந்த பக்கம் இங்கே இருக்கிறவங்க அப்படியே அடுத்த நாளே மாறிடுறாங்க சார். ஒரு லீடிங் போக ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் போய் வாழ்த்து சொல்ல போயிடுறாங்க. இதுன்னு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த அஜித்குமார் விஷயத்தில் தமிழக அரசோ முதல்வர் ஸ்டாலினோ இந் இந்த அளவுக்கு மெத்தனமாக இவ்வளோ ரொம்ப ஸ்லோவாலாம் இருந்தார்னா இன்னும் போகிற இன்னும் எட்டு மாதத்துக்குள்ள தமிழ்நாட்டை நாசக்காடாக்கி மொத்த பழியும் ஸ்டாலின் மேலே போட்டுருவாங்க. சுதாரிக்கலைன்னா ஸ்டாலின் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவார். இந்த காவல்துறைக்கு யார் இந்த இந்த காவல் கொலைக்கு யார் காரணம்னு பகிரங்கமாக அவர் அறிவிச்சு சம்பந்தப்பட்ட எல்லார் மீதும் கொலை வழக்கு எஸ்பி இருந்துட்டு போட்டோம். ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏடிஜிபி அரெஸ்ட் பண்ணியிருக்குது.
எஸ்
ஏடிஜிபி என்ன பண்ணாரு? ஒரு சிறுவன் கடத்தல்ல தன்னுடைய வாகனத்தை கொடுத்தாருன்னு சொல்லி குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட உடனே ஏடிஜிபி கரண்ட்ல பதவியில் இருக்கிற ஏடிஜிபி அரெஸ்ட் பண்ணார் இல்லையா?
எஸ் எஸ்
இதே ஸ்டாலின் அரசாங்கம் தானே செஞ்சுது. அப்ப இந்த கொலையில அஜித்குமார் கொலையில யாருங்க அந்த நிகிதா டாக்டர் யாருன்னா ரொம்ப பயங்கர வானலாவி அதிகாரம் படைத்தவங்களா? அந்த அம்மா பிடிச்சி உள்ள வைங்க. நகை எங்க போச்சு, எங்க வாங்கின, அதுக்கான ரசீது எடுத்துட்டு வா, எப்போ வாங்கின நகை கேளுங்க. இது வரைக்கும் ஒன்றும் வரலையே சார். ஒரு அப்பாவி உயிர் போயிருச்சே. இதுல எவ்வளவு டிராமா பண்றாங்க பாருங்க. சிசிடிவி உடைய எல்லா காட்சிகளையும் யாரோ ராமச்சந்திரன் எஸ்ஐ வந்து வாங்கிட்டு போயிட்டாராம். நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. நீதிபதி செருப்பால் அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு மனிதனுடைய உடம்புல நாற்பத்தி நாலு இடங்கள்ல காயமாங்க, காயம் படாத இடமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு. அப்போ உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையாடா? உங்களாம் குழந்தை குட்டி வச்சிருப்பீங்களே நீங்கெல்லாம். அந்த அடித்த போலீஸ்காரங்களை கேட்கறேன் நான்.
வீட்டில் அவன் வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்களையும் இப்படி தான் போட்டு அடிப்பாங்களா அந்த போலீஸ்காரங்க?
இந்த ஜென்மங்க சார், இந்த வீட்டில் போனால் பொண்டாட்டி இவன் அடிப்பான் சார். அந்த போலீஸ் வீட்டில் போய் கேளுங்க. அந்த அம்மா அந்த போராட்டம் பண்ணாங்க பாருங்க, அவங்கெல்லாம் போலீஸ்காரங்க பொண்டாட்டிங்களா இல்லை நகைக்கடை ஏதோ விளம்பரத்துக்கு வந்தவங்களான்ற மாதிரி இருக்கு. நம்ம வந்து எதையுமே வந்து அவர்களை தனியாக குற்றம் சுமத்தலை. எவ்வளவு கேவலமான செயலை உங்க வீட்டுக்காரன் செஞ்சிருக்கிறான். வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது சார், வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது இந்த மாதிரி ஜென்மங்களை. காவல்துறை மீது ஏன் மக்களுக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு வருது தெரியுமா? காவல்துறை உங்க நண்பன்னு பேருக்கு சொன்னா பத்தாது. நீங்க யாருக்கிட்ட அங்க பழகுறீங்க சார்? நான் நிறைய காவல்துறை அதிகாரிகளோட பழகியிருக்கேன். எனக்கு இன்னும் நல்ல நெருக்கம் இருக்குது, நட்பு இருக்குன்னு வச்சுங்களேன். அவங்க எல்லாருமே நம்மகிட்ட நல்லா தான் இருக்காங்க. ஆனால் சாமானிய மக்கள்கிட்ட அந்த மாதிரி பா பழக மாட்டேங்கிறீங்களே ஏன்? ஒரு பத்திரிகைக்காரன் நல்லா பேசுறீங்க, பழகுறீங்க, அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் ஓகே. அதுவே எதிர்கேள்வி கேட்டால் விரோதி ஆயிடுறாங்க.
இன்னைக்கு அதே பத்திரிக்கையாளர் சவுக்கு சங்கர் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போயிருக்காரு. போலீஸ்காரருக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஆர்குமெண்ட்டு. சவுக்கு சங்கர் கேட்குறாரு, என்னையும் அஜித் அஜித்தை அடிச்சு கொன்ன மாதிரி என்னையும் அடிக்க போறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
அவர் ட்ராமா பார்ட்டிங்க, அது அது ஒரு தனி கதைன்னு வச்சுங்க. சவுக்கு வந்து பேசுனா நிறைய அதை தெரியும் தெரியும்.
இல்லை, இப்போ நடந்தது சுட சுட நடந்தது.
புனித தோமையார் மலையோட அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஏதோ வண்டியை பிடிச்சிட்டாங்கன்ற ஒரு கேஸு. அவர் வந்து எதையெல்லாம் அவருக்கு சாதகமாக பயன்படுத்தணுமோ அது பயன்படுத்துவார். அவர் மீது எனக்கு முரண் நிறைய இருக்குங்க. ஆனால் சில விஷயங்களில் வந்து அவர் பேசுகிற விஷயம் சரியாக இருந்தால் கூட இதை வந்து காவ இதே நபர் ஸ்ரீமதி கேஸில் என்ன பேசினார்?
இப்போ சவுக்கு சங்கருக்கு தேவை இருக்குது. இப்போ அவரை தன்னை வந்து முன்னிலைப்படுத்திங்க. ஏன்னா மக்கள்லாம் அவரை ஓரம் கட்டிட்டாங்க. நீ வந்து காசு வாங்கிட்டு பேசுகிற ஆளு, காசுக்காக விலை போன ஆளு அப்படின்னு சொல்லி அவரை ஓரம் கட்டிட்டாங்க. அதனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, திமுக அரசாங்கம் அவருடைய அஜெண்டா, அவர் கொடுக்கப்பட்ட பணம், இன்னைக்கு அவருக்கு வந்து ஃபீட் பண்ணுற ஆட்கள். சார் எப்படி சார் அவருக்கு அவ்வளோ தொகை வந்துச்சு, நிதி உதவி வந்துச்சு, எங்கேருந்து அவருக்கு இந்த மீடியா நடத்துகிற அளவுக்கு பணம் வந்துச்சு? பின்புலத்தை விசாரிச்சு பாருங்க. சாதாரணமாக தானே சார் இருந்தார், நம்மள மாதிரி யூடியூப்ல பேசிக்கிட்டு இருந்தவர் தானே. உனக்கு எங்கேருந்து வந்துச்சு? நீ யார் முதல்ல? நீ வந்து ஆவணங்களை திருடினதா திருட்டு வழக்கில் சிக்கிறவன் தான். இவர் பேசுவதற்கு தகுதி இல்லை, அதனால் அது வேறு வழக்கு.
சவுக்கு சங்கருடைய தனிப்பட்டது அது வேண்டாம், நம்ம அஜித்குமாருடைய
அதனால தான் அதை நான் இப்போ பேச விரும்பல. அவர் பயன்படுத்துகிறார். அது அஜித்குமார்னு ஏன் பயன்படுத்துறாருன்னா, அவருக்கு இதன் மூலமாக ஒரு ஆதாயத்துக்காக பயன்படுத்துறாரு. இந்த விஷயத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பற்றி எடுத்திருக்காருல்ல, இதை வந்து சிபிஐ மாற்றுங்க, அது பண்ணுங்க, மன்னிப்பு கேட்கறதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய அது அது ஒரு ஒரு நல்ல விஷயம், நல்ல முன்னுதாரணம், தப்பே இல்லை. ஆனால் அதெல்லாம் ரொம்ப லேட்டு. காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா உட அன்னைக்கு இரவோட இரவாக அந்த அதிகாரிகள் யாராக இருந்தாலும், யார் உத்தரவு போட்ட அதிகாரி அத்தனை பேரையும் இப்போ அஞ்சு பேரை கொலை வழக்கில் மாற்றிருக்காங்கல்ல. ஒரு உத்தரவு போட்டவர் தானே போக முடியும், தனிப்படை சும்மா போயிடாதுல்ல. தனிப்படை உத்தரவு போட்டது யார் சொல்கிறாங்க? அந்த டிஎஸ்பியை கை காட்டுறாங்க. டிஎஸ்பி யார் சொல்லியிருப்பார்? ஒரு எஸ்பியோ ஏடிஎஸ்பியோ சொல்லியிருப்பார்.
எஸ்பி
அப்போ உயர் அதிகாரிகள் எல்லாம் வராங்கல்ல, ஏடி ஏடிஜிபியே கைது பண்ணுற நீங்கள் கொலை கூட, அதாவது கடத்தல் வழக்கில், இந்த வழக்கில் கொலை வழக்காக மாற்றுங்க, அவர்களையும் உள்ளே சேருங்க, காத்திருப்போர் பட்டியலில் வச்சா சார் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த வழக்கை விட வேறு ஒரு வழக்கு வந்து கவனம் பெற்றால் அஜித்குமார் மறக்கடிக்கப்படுவார், மறந்துடுவார். ஏன்னா அந்த தம்பிக்கு அரசு வேலை கொடுக்குறேன்ட்டாங்க, அந்த அம்மாவுக்கு ஏதோ நிதி உதவி கொடுப்பாங்க, அதோட அந்த சம்பவம் மறந்துடும். ஏன்னா ஸ்ரீமதி வழக்கில் அப்படி தான் நடந்துச்சு. ஸ்ரீமதி வழக்கில் என்ன நடந்துச்சு? இப்போ அது அது வழக்கு போயிட்டு இருக்கு, சம்பந்தப்பட்டவர்கள் அந்த குழந்தை செத்தே போச்சு சார். அந்த பள்ளி நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பள்ளி இந்நேரம் அரசு டேக் ஓவர் பண்ணிருக்கோனாமா? எவ்வளோ கொடூரமான சம்பவம் நடந்துச்சு. அரசு கைப்பற்றிருக்கணும் அந்த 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 பள்ளி நிர்வாகத்தை. ஆக இதை விட வேறு ஒரு சம்பவம் வந்தால் சொல்லுவாங்கல்ல பழமொழி, இந்த கோட்டு சின்ன கோடு இருக்கு, இந்த கோடு எப்படி பெருசு பண்ணுவேன், பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடு அப்படின்னா இதை விட வேறொரு சம்பவம் நடக்குது தமிழ்நாட்டில். அப்போ அந்த சம்பவம் அந்த சம்பவம் பரபரப்பாக பேசப்படும். பேசப்பட்டவொடனே இதை மறந்துடுவாங்க. அதுதான் நிகழ்வு. ஆனால் என்ன இருந்தாலும் இன்னும் எட்டு மாசத்துல இவர் அந்த அரசியல் தனக்கான அரசியல் பாதையில் ரோட் ஷோ போறார்ல, அது முக்கியம் இல்லை. தன் கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா துறைகளும் தன் கட்டுப்பாட்டில் இருக்கான்னு பார்க்கணும். பேரளவில் கட்டுப்பாட்டில் இருந்தால் பத்தாது. அது குறிப்பாக காவல்துறை, நீதித்துறையில் இப்போ தான் நம்பிக்கை நமக்கு துளிர்த்து இருக்குது. நீதிபதி கேட்ட கேள்வி அவ்வளவு ஸ்ட்ராங்காக கேட்டிருக்கார், ஆதாரங்கள் இங்கே வந்து சேரணும்ன்ட்டு. ஸோ அந்த கேட்ட கேள்விகள் எல்லாம் அரசு என்ன சொல்ல போகுது, அது முழுமையான விசாரணை என்ன வரும், நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கருப்பாடு அதிகார மையத்துக்குள்ளே புகுந்து போலீஸுங்கிற பேரில் அப்பாவி அஜித்குமார் அடித்து கொண்டிருக்காங்க. இதில் முறையான விசாரணை நடத்தப்படணும், உண்மையான குற்றவாளிகளை அரசே ம வெளிப்படையாக அறிவிக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கோரிக்கையும் முன் வச்சுருக்கீங்க. நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.